Hello friends, welcome to news Tamil online. பொதுவாக ஊசி போடும்போது இந்த ஊசியை கையில் போடுறாங்க, இந்த ஊசியை ஏன் இடுப்பில் போடுறாங்க, ஏன் இந்த ஊசியை நரம்புல கையில் குத்துறாங்கன்னு ஊசி மேலே நிறைய சந்தேகங்கள் சிலருக்கு இருக்கும். எல்லாருமே லைஃப்ல ஊசி போட்டிருப்போம். ஆனால் ஏன் இந்த ஊசியை கையில் போடுறாங்க, இன்சுலின் எல்லாம் வயிற்றுல போடுறாங்க, 40 டிகிரியில ஏன் போடுறாங்க, 90 டிகிரியில ஏன் போடுறாங்க அப்படின்னு இன்ஜெக்ஷன் அவ்வளவு முக்கியமான விஷயமா இருக்கு. ஊசியை கையில போடுறது நல்லதா, இடுப்புல போடுறது நல்லதா அப்படிங்கிற சாய்ஸ்க்கே இடம் கிடையாது. ஒவ்வொரு ஊசியும் எங்க போடணும், எப்படி போடணுங்கிற மெடிக்கல் ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. நமக்கு தெரிஞ்சது ஒரு 2-3 இடங்கள் தான். ஆனா 10-15 இப்படி நிறைய வகையான இன்ஜெக்ஷன்ஸ் மெத்தட் இருக்கு. அதெல்லாம் என்னென்ன இன்ஜெக்ஷன், எப்படி சேஃப்டியா போடுறது, அதுல ஒரு சின்ன பபிள்ஸ் வந்தா எந்த அளவுக்கு ஆபத்தானது அப்படின்னு இன்ஜெக்ஷன் பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையுமே தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ கண்டிப்பா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். எந்த ஒரு மாத்திரையோ மருந்தையோ அதை நம்ம உடலுக்குள்ள செலுத்துறோம்னா அதை ரூட்ஸ் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் மெடிக்கல்ல சொல்றாங்க. அதுல 2 வகைகள் இருக்கு. ஒன்னு என்டரல் ரூட் ஆஃப் மெடிகேஷன், இன்னொன்னு பேரண்டல் ரூட் ஆஃப் மெடிகேஷன். இந்த என்டரல் ரூட் ஆஃப் மெடிகேஷன் அப்படிங்கிறது என்னன்னா, நாம மாத்திரையோ மருந்தோ ஏதாவது ஒண்ணு குடலை கடந்து உள்ள போகணும் அப்படின்னா அது என்டர்னல் ரூட் ஆஃப் மெடிகேஷன். சிலது நாக்குக்கு அடியில வைக்கிற மாதிரி இருக்கும், கன்னத்துக்கு அடியில வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எதெல்லாம் குடலை கடந்து போகுதோ அது என்டர்னல் ரூட் ஆஃப் மெடிகேஷன். அடுத்ததா பேரண்டல் ரூட் ஆஃப் மெடிகேஷன். இதுல 10-15 டைப்ஸ் இருக்கு. ஆனா ரொம்ப காமனா பயன்படுத்துறது 4 டைப்ஸ் தான். ஃபர்ஸ்ட் ஐவி இன்ட்ரா வீனஸ் இன்ஜெக்ஷன், அதாவது நாம நரம்பூசின்னு பொதுவா சொல்லுவோம். இந்த இன்ட்ரா வீனஸ் இன்ஜெக்ஷன் ஒரு டைப். அடுத்ததா ஐஎம் இன்ட்ரா மஸ்குலர் இன்ஜெக்ஷன், பொதுவா பின்னாடி கைகள்ல போடுற டிடி இன்ஜெக்ஷன் இந்த வகைகள்ல வரும். அடுத்ததா சப்கியூட்டேனியஸ் injection, insulin injection எல்லாம் வயிற்று பகுதியில போடுவாங்க, அதுதான் இது. அடுத்ததா இன்ட்ரா டெர்மல் இன்ஜெக்ஷன், அனஸ்தேஷியா ஊசி போடும் போதோ இல்லது ஸ்கின் சம்பந்தமான விஷயத்துக்கு தோலுக்கு மேல லைட்டா இந்த இன்ஜெக்ஷனை போடுவாங்க, அதாவது அலர்ஜி வருதா அப்படின்னு செக் பண்றதுக்கு. இப்படி இந்த இன்ஜெக்ஷனை 4 வகையா பிரிக்கலாம். நரம்பூசிங்கிறது நரம்புல போடுறது கிடையாது. இங்கிலீஷ்ல வெயின், ஆர்டரின்னு மூணு விதமா சொல்லுவாங்க. மூளையையும் உடம்புல உள்ள மற்ற பகுதிகளையும் இணைச்சு உணர்வுகளை கடத்தக்கூடியது தான் இந்த நர்வ்னு சொல்லக்கூடிய நரம்புகள். வெயின் அப்படிங்கிறது என்னன்னா, இப்ப நம்ம உடம்புல ரத்தம் ஓடுதுன்னா அது சீரா ஒரு ஆர்டரா ஓடுது. உடல் முழுவதுமே இருக்கக்கூடிய ரத்தம் எல்லாம் இதயத்தை நோக்கி ஓடும். அப்படி ஓடும்போது அது இந்த வெயின்னு சொல்லக்கூடிய ரத்த நாளம் மூலமா தான் இதயத்தை நோக்கி ஓடும். சோ இதயத்துக்கு ரத்தத்தை எடுத்துட்டு போற அந்த வெசில்ஸ வெயின்ஸ்னு சொல்றோம். இந்த ஆர்டரிங்கிறது தான் இதயத்துல இருந்து ரத்தத்தை மற்ற உறுப்புகளுக்கு உடல் ஃபுல்லா கொண்டு போறது. அப்ப வெளியே இருந்து ரத்தம் இதயத்துக்கு போகும், திரும்ப வெளியே வரும். உள்ள கொண்டு போறது வெயின், வெளியே கொண்டு வர்றது ஆர்டரி. நாம பொதுவா தமிழ்ல பச்சை நரம்புன்னு சொல்லுவோம். ஆனா அது நரம்பு கிடையாது, வெயின். சோ நரம்பு ஊசிங்கிறது வெயின் ஊசி. இப்ப இந்த டைப்ஸ பிரீஃபா பார்க்கலாம். ஐவி இன்ட்ராவீனஸ் இன்ஜெக்ஷன். ஏதாவது உடம்பு சரியில்லாம மெடிக்கல் எமர்ஜென்சினா சடனா இந்த வெயின்ல தான் இன்ஜெக்ஷன் போட்டு ஐவில ட்ரிப் சேரும். இந்த இடத்த எதனால சூஸ் பண்றாங்கன்னா, இந்த வெயின் இன்ஜெக்ஷன் மூலமா நாம மருந்து செலுத்தும் போது அது ரேபிட் அப்சார்ப்ஷன் சொல்லலாம். சடனா நம்ம உடம்புல ரியாக்ட் ஆகும். குளுக்கோஸ், ட்ரிப்ஸ், ஆன்டிபயோட்டிக்ஸ் இது எல்லாமே இந்த ஐவி மெத்தட்ல தான் பண்ணுவாங்க. அடுத்ததா ஐஎம் இன்ட்ரா மஸ்குலர் இன்ஜெக்ஷன். இது தசைகள்ல போடுற ஒரு வகை ஊசி. ஐவி மாதிரி ரொம்ப ஃபாஸ்டா வேண்டாம், கொஞ்சம் ஸ்லோவா அந்த மருந்து வேலை செஞ்சா போதும் அப்படிங்கிறதுக்காக இந்த மெத்தடை ஃபாலோ பண்றாங்க. டிடி இன்ஜெக்ஷன், வேக்சின், ஒரு வகையான ஆன்டிபயோட்டிக்ஸ், சில பெயின் கில்லர்ஸ் எல்லாம் இந்த இன்ஜெக்ஷன் மூலமா தான் போடுறாங்க. இந்த இன்ஜெக்ஷனை ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்னு டெல்டாய்டு, இன்னொன்னு குளூட்டியல். டெல்டாய்டு அப்படிங்கிறது நம்மளோட இரண்டு கைகளோட மசில்ஸ டெல்டாய்டு மசில்னு சொல்லுவோம். ஸோ கைகள்ல போடுறது தான் இந்த டெல்டாய்டு மெத்தட். ரெண்டாவது குளூட்டியல் மசில்ஸ். நம்ம இடுப்பை சுத்தி இருக்கக்கூடிய நிறைய சதை பகுதிகள், இதை தான் நாம குளூட்டியல்னு சொல்லுவோம். ஸோ இந்த இன்ட்ரா மஸ்குலர் இன்ஜெக்ஷனை இந்த ரெண்டு இடங்கள்ல தான் போடுவாங்க. இதுல எந்தெந்த ஊசி கைகளையும் எந்தெந்த ஊசி இடுப்புலையும் போடுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல டெல்டாய்டு பகுதியில மசில்ஸோட பல்க் கம்மியா இருக்கும், அதோட அடர்த்தி ரொம்ப கம்மியாவே இருக்கும். அப்படிங்கிறதுனால எந்தெந்த மருந்தெல்லாம் உடனடியா பரவணுமோ, அதாவது எதிர்ப்பு சக்தி தன்மையான ஊசிகளை தான் கைகள்ல போடுவாங்க. TT injection, Covid vaccine, vitamin injection இது எல்லாமே கைகள்ல போடுவாங்க. எந்தெந்த இன்ஜெக்ஷனை கையில போட மாட்டாங்க அப்படின்னா ரொம்ப பெயின் தரக்கூடிய இன்ஜெக்ஷன்ஸை கையில போட மாட்டாங்க. அடுத்தது குளூட்டியல் அப்படின்னு சொல்லக்கூடிய இடுப்பு பகுதியில இருக்கக்கூடிய மசில். இந்த இடத்தை ஏன் சூஸ் பண்றாங்க அப்படின்னா ஆயில் இன்ஜெக்ஷன் பெயின்ஃபுல்லாவும் டிஸ்கம்ஃபர்டாவும் இருக்கும். அப்ப கையில மசில்ஸ் கம்மியான குளூட்டியல் ஏரியால மசில்ஸ் அதிகம் அப்படிங்கறதுனால அங்க இந்த இன்ஜெக்ஷன் போடும்போது பெயின் தாங்கக்கூடியதா இருக்கும். இந்த இன்ஜெக்ஷனோட மருந்துகளுக்கு சில தன்மைகள் இருக்கும். சிலது நீர் கூட தான் கலக்கும், சிலது ஆயில் கூட தான் கலக்கும். அதனால தான் நமக்கு சில இன்ஜெக்ஷன் வாட்டர் பேஸ்ட் இன்ஜெக்ஷனாகவும் சிலது ஆயில் பேஸ்ட் இன்ஜெக்ஷனாகவும் இருக்கும். இப்படி ஆயில் பேஸ்ட் இன்ஜெக்ஷன் எல்லாமே குளூட்டியல் ஏரியால தான் சஜஸ்ட் பண்றாங்க. இதுவே வாட்டர் பேஸ்டா இருக்கும்போது அதை கைகள்ல போடுவாங்க. முன்னாடி ஆயில் பேஸ்ட் பாராசிட்டமல் இன்ஜெக்ஷன் தான் இருந்தது. முன்னாடி எல்லாம் அதை போட்டா 2 நாள் நடக்கவே முடியாத அளவுக்கு வலிக்கும். ஆனா இப்போ அதை வாட்டர் பேஸ்டா மாத்திட்டாங்க. இதுவே குழந்தைகளுக்கு கையிலையா இருக்கட்டும் இடுப்புலையா இருக்கட்டும் எங்கேயுமே மசில்ஸ் பல்கா இருக்கிறது கிடையாது. அப்ப அவங்களோட உடல்கள்லயே தொடையில தான் மசில்ஸ் அதிகமா இருக்கும். அதனால குழந்தைகளுக்கு தொடையில ஊசி போடுவாங்க. ஒருவேளை கையில போட வேண்டிய ஊசிய பின்னாடியும் பின்னாடி போட வேண்டிய ஊசிய கையிலையும் மாத்தி போட்டோம் அப்படின்னா அதை டிசைர்டு எஃபெக்ட்ஸ்னு சொல்லுவாங்க. அதோட சரியான விளைவுகளை அது ஏற்படுத்தாது. எந்த ஊசியை எங்க போடணுங்கிறது நாம முடிவு பண்றது கிடையாது, அது டாக்டர்ஸ் முடிவு பண்றது. அடுத்ததா சப்கியூட்டேனியஸ் இன்ஜெக்ஷன். இந்த இன்ஜெக்ஷன் நம்மளோட தோலுக்கு கீழே இருக்கிற கொழுப்பு பகுதியில போடுறது. insulin injection போடுறவங்கள பார்த்தா தெரியும், வயிற்று பகுதியை இழுத்து பிடிச்சி ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அது சின்ன நீடிலா தான் இருக்கும். காரணம் ஸ்கின்ன ஊடுருவி ஃபேட் பகுதியில தொட்டா போதும். அடுத்ததா இன்ட்ரா டெர்மல் இன்ஜெக்ஷன். இது டெஸ்டட் இன்ஜெக்ஷன் இல்ல, தோல் ஊசின்னு சொல்றாங்க. நம்ம ஸ்கின் மேல லைட்டா போட்டு அலர்ஜி ஏற்படுத்துதா, இது நம்ம பாடிக்கு ஒத்துக்குதான்னு டெஸ்ட் பண்றது. முக்கியமா அனஸ்தேஷியா போடும்போது டிபிக்கான ஊசி, இன்சுலின் இதெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி ஸ்கின்ல ஒரு ரவுண்ட் போட்டு இன்ஜெக்ஷன் போட்டு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுவாங்க. அங்க ஏதாவது அலர்ஜி வருதா வீங்குதா அப்படிங்கிறதுக்காக தான். எந்த ப்ராப்ளமும் இல்லைனா தான் ப்ரொசீட் பண்ணுவாங்க. இதுதான் இன்ட்ராடெர்மல் இன்ஜெக்ஷன். டோட்டலா இதுதான் பேரன்டெரல் ஆஃப் மெடிகேஷனுங்கிறது. நம்ம வாழ்நாள்ல கண்டிப்பா இந்த 4 வகைகள்ல ஏதாவது ஒரு வகை ஊசிய போட்டிருப்போம். குறிப்பா நாய்க்கடிக்கு ரேபிஸ் வேக்சின் எல்லாம் போடுவாங்க. அது நமக்கு சப்குட்டேனியஸ் இன்ஜெக்ஷன் மாதிரி தெரியும், ஆனா அது ஐஎம் தான். 80ஸ்ல இந்த ரேபிஷ் வேக்சின் எல்லாம் 8 ஊசி 16 ஊசி அப்படி போடுற மாதிரி இருக்கும். வயிற்று பகுதியில பெருசா இருக்கிறதால தொப்புல சுத்தி 16 ஊசி போட்டு விட்டுருவாங்க. ஆனா இன்னைக்கு 2 ஊசி 3 ஊசிலேயே நாய்க்கடிக்கு மருந்துகள் நிறைய அட்வான்ஸா மாறிடுச்சு. அடுத்ததா டிரான்ஸ்நேஷனல் ட்ரக் அப்படின்னா மூக்கு வழியா எடுத்துக்கிறது. இத இன்ஹேல்டு மெடிகேஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஆஸ்துமா பேஷண்ட்ஸ் எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி பார்த்திருப்பீங்க. அடுத்ததா இன்ட்ரா ஆசியர் ரூட். இது என்னன்னா வெயின்ஸ்ல போட வேண்டிய ஊசி தான். ஆனா ஒரு குழந்தைக்கு சடனா வெயின் கிடைக்காது, இல்ல ஒருத்தர் தீ விபத்துல மாட்டி அவர் உடம்புல நரம்பு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரியான சமயங்கள்ல அவரோட எலும்புகள்ல இந்த இன்ஜெக்ஷனை போடுவாங்க. அடுத்ததா இன்ட்ரா சைனோவியல் இன்ஜெக்ஷன். வயசானவங்களுக்கு மூட்டுல வலி இருந்தா மூட்டுல இன்ஜெக்ஷன் போடுவாங்க, அந்த வகை தான் இது. அடுத்ததா எபிடியூரல் இன்ஜெக்ஷன். இத முதுகுத்தண்டு வடத்துல, அதாவது ஸ்பைனல் கார்டுல அனஸ்தேஷியா கொடுக்கும் போது போடக்கூடிய ஊசி. அடுத்ததா இன்ட்ரா விட்ரியல் இன்ஜெக்ஷன். இது நம்மளோட கண்ணில் போடக்கூடிய ஊசிகள். சர்க்கரை நோய் காரணமாவோ இல்லது பிரஷர் காரணமாவோ கண்களில் பாதிப்பு ஏற்படும் போது கண்ணில் ஒரு பகுதியில இந்த இன்ஜெக்ஷனை போட்டு அதை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அடுத்ததா இன்ட்ரா கார்டியாக் இன்ஜெக்ஷன். முன்னாடி எல்லாம் ஹார்ட் நின்று போச்சுன்னா டைரக்டா ஒரு ஊசியை ஹார்ட்ல இறக்கி இன்ஜெக்ஷன் போடுவாங்க, ஹார்ட்டை திரும்ப ஃபங்க்ஷன் பண்ண வைக்கிறதுக்காக. முன்னாடி அப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் இருந்தது. ஆனா இப்ப அது நடைமுறைக்கு இல்லை. அடுத்ததா டிரான்ஸ்டர்மல் பேட்சஸ். இப்படி நிறைய வகைகள் இருக்கு. இனி பார்க்க போறது டெக்னிக்கல்ஸ் ஆஃப் இன்ஜெக்ஷன். ஒவ்வொரு வகையான இன்ஜெக்ஷனுக்கும் ஒவ்வொரு வகையான ஆங்கிள்ஸ்ல ஊசி போடுவாங்க. இன்ட்ரா மஸ்குலர்னு சொல்லும் போது மசில்ஸை டைரக்டா டச் பண்றதுக்காக 90 டிகிரி ஆங்கிள்ஸ்ல அந்த இன்ஜெக்ஷனை போடுவாங்க. சப்கியூட்டானியஸ் இன்ஜெக்ஷனை 45 டிகிரி ஆங்கிள்ல சாய்ச்சு போடுவாங்க. இப்படி ஒவ்வொரு இன்ஜெக்ஷனுக்கும் ஒவ்வொரு டிகிரி ஆங்கிள்ல போடுவாங்க. தப்பி தவறி இந்த ஊசிகள் நரம்புகள் நடுவுல பட்டா குறிப்பிட்ட நரம்போட இயக்கம் மாறுபடும். அதனால தான் கைகள்லையோ இடுப்புகள்லையோ இந்த டெல்டாய்டு அண்ட் குளூட்டியல் இன்ஜெக்ஷனை சேஃப்டியா சூஸ் பண்றாங்க. அடுத்ததா ஏர் எம்பாலிசம். நம்ம ஊசி போடும்போது அந்த ஊசியில ஏர் பபிள்ஸ் இருக்கக்கூடாது. அப்படி பபிள்ஸ் உருவாச்சுன்னா அதுல ப்ராப்ளம்ஸ் இருக்கும். இது பெரிய அளவுல இருந்ததுன்னா ரத்தம் சரியா போகாம பக்கவாதம், மாரடைப்பு இதெல்லாம் உண்டாக அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த ஏர் எம்பாலிசம் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. பபிள்ஸ் வராம இன்ஜெக்ஷன் போடணும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இப்ப ஏன் ஊசி கைகள்ல போடுறாங்க, இடுப்புல போடுறாங்க, என்ன வகையான ஊசிகள் இருக்கு அப்படின்னு ஒரு அவேர்னஸ் வந்திருக்கும்னு நம்புறோம். இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம news tamil online சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.